ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு பெல் பட்டன் மட்டும் தட்டி விட்டு போயிருங்க. இந்த வண்டி ஜாண்டியர் வண்டி தான் ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, 2017 மாடலு, சிங்கிள் ஓனரு. வண்டியில் இன்சூரன்ஸ்லாம் கரண்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டுருக்காப்புல. சிங்கிள் ஓனர் வண்டி தான், மதுரை வண்டி. பாருங்கள், தெளிவாக இருக்குது. இந்த வண்டி மட்டும்தான் கொடுக்குறேன்னு கஸ்டமர் சொல்லிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த வேலையும் எதுவுமே கிடையாது. இந்த வண்டியில் பம்பர் டாப்பு வந்துடும். இந்த வண்டி எந்த வேலையுமே கிடையாது. பாருங்கள், பக்காவாக ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. ஒன்லி டெய்லர் மட்டும் ஓடின வண்டி தான். ரொட்டேட்டர் காட்டு கலப்பெல்லாம் ஓடலை, ஒன்லி டெய்லர் மட்டும் ஓடின வண்டி தான். கம்மி பட்ஜெட்டில் வந்திருக்கு. வெறும் 3 லட்ச ரூபா ரெடி பேமெண்ட்டாக கேட்டிருக்காப்புல. எதுவும் ஃபைனான்ஸு போட்டுக்கலான்னாலும் ஓகே தான், ஃபைனான்ஸும் போட்டு தருவாப்புல. இந்த வண்டியில் எந்த வேலை எதுவுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம் நீங்கள். இந்த வண்டியில் புக்கு கரண்டில் இருக்குது, வண்டியில் இன்சூரன்ஸ் இருக்குது, வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. இந்த வண்டி பவர் ஸ்டேரிங் வண்டி, ஆயில் பிரேக், டபுள் கிளச்சோடு வந்தது இந்த வண்டியில். இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். பாருங்கள், பக்காவாக தெளிவாக இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டியில் பாருங்கள், பின்னாடி இந்த வண்டி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரிஜினல் டயர் தான், கம்பெனி டயர் தான் போட்டிருக்காப்புல. இந்த வண்டியில் எந்த டயரும் டேமேஜும் இல்லை, ஒரிஜினல் டயர் தான் போட்டிருக்கேன், எம்ஆர்பி தான் போட்டிருக்கேன் சொல்லிட்டுருக்காப்புல. இந்த வண்டியில் டயரு ஒரிஜினல் டயர் தான். ரிம்மை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. டயரும் எந்த ஓட்டை உடசலும் கிடையாது. ஒரிஜினல் டயரோடு தான் கொடுத்துருக்காப்புல. வண்டி எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷன்லாம் ஓட்டிக்கலாம் நீங்கள். இந்த வண்டியில் ஆயில் க்ரீஸ் ஆயிலெலாம் மாற்றிருக்கேன் சொல்லிருக்காப்புல. மாற்றி ஒரு மாதம் தான் ஆச்சுன்னு சொல்லிருக்காப்புல ஆயிலு. இந்த வண்டி ஒன்லி டெய்லர் மட்டும்தான் ஓடின வண்டி. ஒன்லி பில்லு கட்டு இது மாதிரி குப்பை இது மாதிரி ஓடின வண்டி தான். செங்கல் ரொம்ப லாங் லோடெலாம் ஏற்றலை, ஒன்லி குப்பை இது தான் ஏற்றிருக்காங்க. பில்லு கட்டு இது மாதிரி தான் யூஸ் பண்ணிருக்காங்க அந்த வண்டியில். இந்த வண்டி கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடின வண்டி. பக்காவாக ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. இந்த 3 லட்சம் தான் இந்த வண்டி ரேட்டே. பாருங்கள், 2017 மாடலு, சிங்கிள் ஓனருங்க. இந்த வண்டி கிடைக்காது. பாருங்கள், பக்காவாக தெளிவாக இருக்குது. இந்த வண்டி பேட்ரி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தான் போட்டிருக்காப்புல.
இந்த பேட்ரி புதுசு தான் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டுருக்காப்புல. இந்த வண்டியில் பக்காவாக இருக்குது. டாப்போடு வந்தது இந்த வண்டியில். இந்த டாப்பு பம்பரோடு வந்தது. பேட்ரி புதுசு தான் போட்டிருக்காப்புல. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டிங்கோடு இருக்குது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷன்லாம் ஓட்டிக்கலாம் நீங்கள். இது மாதிரி டிராக்டரு டெய்லர் எதுவும் வேணும்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சேல்ஸ் பண்ணி கொடுப்போம், உங்களுக்கு வாங்கியும் கொடுப்போம். கஸ்டமர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அமுச்சு விட்றேன். காண்டாக்ட் பண்ணி பேசி நேரில் போய் கம்மி பண்ணி பேசி எடுத்துக்கோங்க. எதுவும் உங்களுக்கு விவரம் வேணும்னா சொல்லுங்கள், சொல்கிறேன். கஸ்டமர் நம்பர் கமெண்ட் பாக்ஸில் அமுச்சு விட்றேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் கஸ்டமர் கேட்டுக்குங்க. உங்கள்கிட்ட டூ வீலர் டெய்லர் எதுவும் சேல்ஸ் பண்ணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியில் எந்த குறைபாடுமே கிடையாது. ஒரிஜினல் பெயிண்டிங்காக தான் இருக்குது. இந்த வண்டி தேவைப்பட்ட நண்பர்கள் கால் பண்ணி பேசி நேரில் போய் பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டி ரேட்டுன்னு வெறும் 3 லட்ச ரூபா. நீங்கள் ஃபைனான்ஸ் போட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, ரெடி பேமெண்ட்டாக கொடுத்து எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த வண்டி எந்த வேலையுமே கிடையாது. எடுத்துகிட்டு போய் ரன்னிங் கண்டிஷனில் ஓட்டிக்கலாம். இந்த வண்டி தேவைப்பட்ட நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு ஒரு பெல் பட்டனை மட்டும் தட்டி விட்ருங்க. உங்கள்கிட்ட இந்த வண்டி வேணும்னா யார்கிட்டையும் சொல்லுங்கள், வந்து எடுத்துக்கிட்டோம். இந்த வண்டியில் டீசல் ஃபுல் பண்ணி தரேன் இருக்காப்புல.